ஆண்மை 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 கூறும் அசடரே காண்மையான வாதி ரூபம் கால கால காலமும் பான்மையாகி மோனமான பாசமாகி நின்றிடும் ஆண்மையான நரலை வாயில் நங்கும் இங்கும் அங்குமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
சித்தர்களின் பாடல்கள் புரட்சிகரமான பாடல்கள். சமுதாயத்தில் நிலவும் மூட நம்பிக்கைகளையும் பாலின வேறுபாட்டையும் தட்டி கேட்க தவறியதில்லை. ஆண்மைதான் பலமானது. ஆண்களால் தான் தவம், வழிபாடு, பூஜை எல்லாம் செய்ய முடியும் என கூறும் அசடர்களே, உலகின் ஆதி ரூபமும் காலகாலமும் இருப்பது பெண் அல்லவா? பெண் இல்லாமல் ஆண் எப்படி வர முடியும்? அதனால் உண்மையினை உணருங்கள். உடலிலும் உள்ளத்திலும் நிற்பது வாழை எனும் பெண் சக்தியே. அதுதான் கடலின் அலை போல இந்த பிரபஞ்சத்தில் பதி பசு பாசமாகிய அலையினை வீசி இயங்கச் செய்கிறது. அந்த சக்தி உங்கள் உடலிலும் உள்ளது. அவளை தொழாமல் சித்தி என்பது இல்லை என்று சிவவாக்கியர் சித்தர் கூறுகின்றார். மனிதா, உடல் சார்ந்த ஆணவத்தையும் பந்தங்களையும் வென்று இறைவனை உணர்ந்து மௌன நிலையில் இருப்பதே உண்மையான ஆண்மை. வெறும் உடல் வலிமை மட்டும் ஆண்மை ஆகாது என்பதை உணர்ந்து கொள்.